இன்று பாராளுமன்ற தேர்தலிலே மிக பெரும்பான்மையாக ஜேவிபிக்கு வாக்களித்து தமிழ் மக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு தவறை இழைத்திருக்கின்றார்கள். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பது இம்முறை மிகவும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தலாக உருவாகி இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, அண்மை காலங்களில் தான் இது ஒரு அரசியல் ரீதியாக பார்க்கப்படுகின்ற ஒரு தேர்தலாக இருந்து வந்திருக்கின்றது. கடந்த காலங்களிலே, அதாவது மிக நீண்ட காலங்களுக்கு முன்பு எனது தந்தையார் இந்த பகுதியின் தவிசாளராக இருந்த காலங்களிலெல்லாம் அது ஒரு உள்ளூர் விஷயமாகவே பார்க்கப்பட்டு வந்த விஷயம். இப்போதுதான் இது தேசிய ரீதியாக பார்க்கப்படுகின்றது. தேசிய கட்சிகள் தென்னிலங்கையிலிருந்து வந்து இங்கே மிக கடுமையான போட்டியை கொடுக்கின்றதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது வந்து ஒரு ஒரு ஆரோக்கியமான விஷயம் அல்ல. இன்று பாராளுமன்ற தேர்தலிலே மிக பெரும்பான்மையாக ஜேவிபிக்கு வாக்களித்து தமிழ் மக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு தவறை இழைத்திருக்கின்றார்கள். அதை அவர்கள் இப்போது நன்றாக உணர்ந்திருக்கின்றார்கள். பலருடன் கதைக்கின்ற போது அது நன்றாக தெரிகிறது. ஏனென்றால் ஜேவிபி நடந்து கொள்கின்ற விதை, அவர்கள் அந்த வெற்றியை பாவிக்கின்ற விதம், சர்வதேச ரீதியாக கூட தமிழ் மக்கள் முழுமையாக தங்களுடன் நிற்கின்றதாக ஒரு பிரசாரம் செய்கின்றால் அதில் உண்மையும் இருக்கின்றது. இப்போது மக்கள் அதை மாற்ற வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாட்டிலே இருக்கின்றார்கள். நிச்சயமாக நாங்கள் பார்க்கின்ற போது, எங்களுடைய பிரசாரங்களில் பார்க்கின்ற போது பெருந்தொகையான தமிழ் மக்கள் ஜேவிபியை நிராகரிக்கின்ற ஒரு நிலைப்பாடை நாங்கள் பார்க்கின்றோம். அது நிச்சயமாக நடக்கும். எப்படியாக இருந்தாலும் தமிழ் மக்கள் ஒரு தமிழ் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். இன்று இருக்கின்ற நிலையிலே தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்தை விட்டு செல்லவில்லை என்பதை மிக மிகவும் ஆணித்தரமாக நிரூபிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்திலே இருக்கின்றோம். அது நிச்சயமாக தமிழ் மக்கள் எங்களுக்கு பெருந்தொகையாக வாக்களிப்பார்கள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்பார்கள் என்பதிலே நான் பூரணமாக நம்புகின்றேன். அது நடக்கும். நாங்கள் ஒரு பெருந்தொகையான அங்கத்தவர்களை இந்த வடகிழக்கு முழுவதுமே பெறுவோம். சபைகள் அமைக்கின்ற விஷயத்திலே அங்கே தேர்தல் முடிந்த பின்பு எப்படியாக இருக்கும் என்று பார்க்கின்றோம். எப்படியாக இருந்தாலும் எங்களால் யாழ்ப்பாணத்தை பொறுத்தமட்டில் ஒரு கணிசமான சபைகளை நாங்கள் கைப்பற்றுவோம் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. ஆகவே மக்களை நான் கேட்டுக்கொள்கின்ற விஷயம், நீங்கள் இந்த இந்த தேர்தலிலே நிச்சயமாக நிரூபிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கின்றது. தமிழ் மக்கள் தமிழ் தேசிய உணர்விலிருந்து விலத்திச் செல்லவில்லை என்பதை நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதை நீங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.